அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். ஜோதிட ஜாதக அன்பர்களே, நாம் தற்போது கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத கன்னி வீடு சார்ந்து ஆய்வு செய்ய இருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் கன்னி வீடு எது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அந்த கன்னி வீட்டில் கிரகம் இருந்தால் அதனுடைய பலன் வேறு. நம்முடைய ஆய்வு தலைப்புக்கு உட்பட்டு நம்முடைய உதாரண ஜாதகத்தில் கன்னி வீட்டில் கிரகம் இல்லை என்று முடிவுக்கு வாருங்கள். கன்னி வீட்டில் கிரகம் இல்லை என்றால் கிரகமில்லாத கன்னி வீடு என்று முடிவாகிவிடும். கன்னி வீட்டில் கிரகம் இல்லை என்றாலும் ஏதோ ஒரு கிரகம் தங்களுடைய பார்வைகள் மூலமாக இந்த கன்னி வீட்டை பதிவு செய்ய முடியும். ஜோதிடத்தில் அனைத்து கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை இருக்கிறது. சில கிரகங்களுக்கு சிறப்பு பார்வைகள் இருக்கின்றன. செவ்வாய் பகவானுக்கு நான்காம் பார்வையும் எட்டாம் பார்வையும், குரு பகவானுக்கு ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும், சனி பகவானுக்கு மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் இருக்கின்றன. தற்போது நாம் இந்த உதாரண ஜாதகத்தில் கன்னி வீட்டில் கிரகம் இல்லை என்ற முடிவுக்கு வந்துவிட்டோம். கிரகம் இல்லை என்றாலும் ஏதோ ஒரு கிரகம் பார்வை செய்துவிடும். அந்த வகையில் கன்னி வீட்டிற்கு ஏழாம் வீடான மீன வீட்டில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக இந்த கன்னி வீட்டை பார்வை செய்துவிட முடியும். ஆக அந்த கிரகத்தினுடைய பார்வைக்கு உட்பட்டு பலன்கள் நடைமுறைக்கு வரும். தற்போது நம்முடைய ஆய்வு தலைப்புக்கு உட்பட்டு இந்த மீன வீட்டிலும் கிரகம் இல்லை என்ற முடிவுக்கு வந்து விடுவோம். அடுத்து மீன வீட்டில் கிரகம் இல்லை என்றாலும் சிறப்பு பார்வைகள் மூலம் மற்ற கிரகங்கள் இந்த கன்னி வீட்டை பார்வை செய்ய முடியும். நம்முடைய ஆய்வு தலைப்புக்கு உட்பட்டு சிறப்பு பார்வைகள் மூலமாகவும் எந்த ஒரு கிரகமும் இந்த கன்னி வீட்டை பார்வை செய்யவில்லை என்ற முடிவுக்கு வந்து விடுவோம். தற்போதைய நிலையில் இந்த கன்னி வீட்டில் நேரடியாக கிரகம் கிடையாது. ஏழாம் பார்வையும் எந்த கிரகமும் பார்வை செய்யவில்லை. சிறப்பு பார்வைகளின் மூலமாகவும் எந்த கிரகமும் பார்வை செய்யவில்லை. ஆக அனைத்து வகையிலும் இந்த கன்னி வீடு என்பது கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத கன்னி வீடாக அமைந்து விடுகிறது. தற்போது கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத கன்னி வீட்டின் மூலம் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடைமுறைக்கு வரும், சுப பலன்கள் நடைமுறைக்கு வருமா, அசுப பலன்கள் நடைமுறைக்கு வருமா என்பது ஆய்வுக்குரிய ஒரு விஷயமாகும். சுப கிரகம் இருந்து அல்லது சுப கிரகம் பார்த்தால் சுப பலன்கள் நடைமுறைக்கு வரும். ஒரு வீட்டில் அசுப கிரகம் இருந்து அசுப கிரகம் பார்த்தால் கெடு பலன்கள் நடைமுறைக்கு வரும் என்பதுதான் நம்முடைய ஜோதிட நூல்கள் சொல்லப்பட்ட விதிகளும் மற்றும் விதி விலக்குகளும் ஆகும். ஆனால் எந்த ஒரு ஜோதிட நூல்களிலும் ஓலைச்சுவடிகள் முதற்கொண்டு நான் சொல்கிறேன், இந்த கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத ஒரு வீடு சார்ந்தும் நம்முடைய தலைப்புக்கு உட்பட்டு கன்னி வீடு சார்ந்தும் பலன்கள் சொல்லப்படவில்லை. என்னுடைய இருபது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஜோதிட அனுபவத்தில் இந்த கன்னி வீட்டில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்றால் தோஷத்திற்குட்பட்ட பலன்களை நடைமுறைக்கு வந்திருக்கின்றன. தோஷத்துக்குட்பட்ட பலன்கள் நடைமுறைக்கு வந்தால் யார் ஏற்றுக்கொள்வார்கள்? அதை தவிர்த்து கொள்ளத்தான் போராடுவார்கள், பரிகாரம் செய்வார்கள், அது சார்ந்துதான் சிந்திப்பார்கள். அந்த வகையில் சிந்தித்து இந்த கன்னி வீட்டில் கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத சரியான பரிகாரம் செய்து தோஷத்தை நிவர்த்தி செய்து கொண்டு கூடுதல் நற்பலன்களை நமக்கு தெரிந்தவர்கள் அனுபவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த அனுபவத்தை எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்ற பொது நோக்கத்தின் அடிப்படையில் அனைவருக்கும் தற்போது நாம் சமர்ப்பிக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்தில் அல்லது உங்களுக்கு தெரிந்தவருடைய ஜாதகத்தில் ராசி கட்டத்தை ஆராய்ந்து இந்த கன்னி வீட்டில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். இந்த கன்னி வீட்டில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்ற முடிவுக்கு வந்துவிட்டால் அது சார்ந்த பலன்கள் தோஷமாகத்தான் அமைந்து விடுகிறது. சரி, கன்னி வீட்டில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்றால் என்ன? மற்ற பதினோரு வீடுகள் இருக்கிறது அல்லவா, அது சார்ந்த பலன்களை நாம் இந்த ஜாதகர் அனுபவித்துக் கொள்வார் என்று மட்டும் முடிவுக்கு வந்தால் அது தவறான முடிவாகும். ஏனெனில் பன்னிரண்டு வீடுகளுக்கும் உட்பட்டுத்தான் பலன்கள், நற்பலன்களோ கெடு பலன்களோ ஒவ்வொரு ஜாதகருக்கும் வாழ்நாளில் நடைமுறைக்கு வரும். கன்னி வீட்டை தவிர்த்துவிட்டு எந்த பலனும் நடைமுறைக்கு வராது. அதனால் அந்த கன்னி வீட்டில் கிரகம் இல்லாத, கிரக பார்வையில்லாத தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டியது ஒவ்வொருவருடைய கட்டாயமும் ஆகும். தவிர்க்க முடியாத அவசிய அவசர பரிகாரமாக அது செய்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் அந்த கன்னி வீடு கிரகம் இல்லை, கிரக பார்வையில்லை என்றால் தோஷத்துக்கு உட்பட்ட பலன் என்று நாம் முடிவு செய்துவிட்டோம். என்ன மாதிரியான பலன் நடைமுறைக்கு வரும்? கன்னி வீட்டை பொறுத்தவரை காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஆண் ஜாதகமாக இருந்தால் அதை ஆண் உருவமாக பாவித்து கற்பனை செய்து கொள்ள வேண்டும், கற்பிதம் செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்களுடைய ஜாதகத்திற்கு அந்த காலபுருஷனை பெண்ணாக பாவித்து கற்பிதம் செய்து கொள்ள வேண்டும். கன்னி வீட்டை குறிக்கக்கூடிய உடல் உறுப்பு பாகங்கள் மர்மஸ்தானங்கள், ரகசிய உறுப்புகள், செக்ஸ் உறுப்புகள், சிறுநீர் கழிக்கக்கூடிய உறுப்புகள், மலம் கழிக்கக்கூடிய உறுப்புகள். செக்ஸ் சார்ந்த சிந்தனை என்பது வேறு, செக்ஸ் சார்ந்த உடல் உறுப்புகளுடைய இயங்குத்தன்மை என்பது வேறு. இது சார்ந்த பிரச்சனைகள் தான் இந்த கன்னி வீடு தான் குறிக்கிறது. ஆண் சார்ந்த ஆண் உறுப்பு, பெண் சார்ந்த பெண் உறுப்பு, ஆண் பெண் அழியாகுவது, ஆண்கள் வந்து திருநங்கையாக மாறுவது, பெண்கள் வந்து திருநம்பிகளாக ஆணாக மாறுவது, இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் இந்த கன்னி வீடு மர்மஸ்தானங்கள் சார்ந்த ஒரு பாதிப்பாகவும் அமைந்து விடுகிறது. இது மாதிரியான தோஷங்கள் உடல் உறுப்பு சார்ந்த வகையில். அடுத்து துர்நாற்றம் ஏற்படக்கூடிய மலக்காற்று, மலம் வெளியேறும் வழியாக மலக்காற்று வெளியேறும் அளவு அந்த மலக்காற்று வயிற்றில் நிரம்புவது, அது வெளியேறுவது, துர்நாற்றத்தை தரக்கூடிய மலக்காற்று வெளியேறுவது. ஆசன வாயு தொல்லை, வாசன உறுப்பு தொல்லை, அதாவது மூலம் சார்ந்த பிரச்சனைகள், உள் மூலம் வெளி மூலம், பயில்ஸ் பிரச்சனை என்று சொல்கிறது, அந்த மாதிரியான ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் அந்த மர்மஸ்தானங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த கன்னி வீட்டை சார்ந்துதான் வருகிறது. தோஷம் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இதற்கு என்ன பரிகாரம்? நாம் செய்யக்கூடிய பரிகாரம் சரியான பரிகாரமாக இருக்க வேண்டும், பலன் தரக்கூடிய பரிகாரமாக இருக்க வேண்டும். அப்படி இந்த கன்னி வீடு சார்ந்து நாம் பரிகாரம் செய்யும் போது ரொம்ப யோசித்து தான் முடிவெடுக்க வேண்டும், பரிகாரத்தை செய்ய வேண்டும். ஜோதிட நூலில் சொல்லப்பட்ட பரிகாரங்களை பொறுத்தவரை கிரகங்கள் சார்ந்து தான் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒரு வீட்டில் இந்த கிரகம் இருக்கிறது, தோஷமாக இருந்தால் அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கு அந்த தோஷம் சார்ந்த பரிகாரம், அந்த கிரகம் சார்ந்த பரிகாரம் செய்து கொண்டு தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளும் நம்பிக்கையில் இருக்கிறது, அனுபவத்தில் இருக்கிறது. ஆனால் நம்முடைய புத்தம் புதிய இந்த தலைப்பிலோ கிரகமே இல்லை, கிரக பார்வை இல்லை இல்லை பிறகு எப்படி நாம் பரிகாரம் செய்து கொள்வது, எந்த அடிப்படையில் செய்து கொள்வது என்ற ஒரு விவாதம், ஒரு சிந்தனை தோன்றும். அதுவும் நாம் அனுபவித்து தான் சொல்லுகிறோம். அந்த வகையில் கிரகங்கள் சார்ந்து அல்லாமல் பஞ்சபூதம் சார்ந்து நாம் பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் இயற்கை என்பது நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் சார்ந்த பஞ்சபூதங்களால் உண்டானது என்று அறிவியல் பூர்வமாகவும் ஆன்மீக பூர்வமாகவும் நமக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது, நாம் அறிந்திருக்கிறோம். அதுபோல் நம்முடைய உடலும் நீர், நெருப்பு, நீளம், காற்று சார்ந்த வகையில் அந்த பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய உடலும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அந்த உடல் சார்ந்த, உலகியல் சார்ந்த, உலக இயற்கை சார்ந்த வகையில் இந்த பஞ்சபூதம் என்பது முக்கியத்துவம் பெற்று பெற்றுவிடுகிறது. அந்த வகையில் இந்த கன்னிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய பஞ்சபூதத்தில் ஒரு பூதம் மண் சார்ந்த பூதமாக அமைகிறது. மண் என்பது மண் துகள் முதல் மண்ணில் கிடைக்கக்கூடிய கனிமப் பொருட்கள், கண்ணுக்கு தெரியாத அளவில் சிறிய துகள் என்று சொல்கிறோம் அல்லவா, கடுகை விடவும் சிறிய துகள் அளவு, அது முதல் மலை அளவு, பாறை அளவு எல்லாமே இந்த மண் சார்ந்த பொருளாகத்தான் அமைகிறது. எரிமலையாக இருந்தாலும் சரி, இயற்கை சார்ந்த மலைகளாக இருந்தாலும் சரி, மண் பரப்புகள், நிலப்பரப்புகள் சார்ந்த வகையில் கட்டாந்தரை முதல் கொண்டு எல்லாமே மண் சார்ந்த ஒரு பகுதியாக அமைந்து விடுகிறது. இந்த உடல் உறுப்பு சார்ந்த வகையில் பிரச்சனை தீர்வது மண் சார்ந்த வழிபாடுகள் செய்ய வேண்டும். இப்படி இந்த கன்னி வீட்டில் கிரகமில்லாத சார்ந்த ஒரு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். அடுத்து ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் இந்த கன்னி வீடு எத்தனாவது விட இடமாக பாவமாக வருகிறது என்ற ஒரு கோணம் இருக்கிறது. அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய லக்னம் ஒருவர், உங்களுடைய ஜாதகம் மட்டும் கிடைக்கணும், உதாரண ஜாதகமாக எடுத்துக்கொள்வோம். இந்த உதாரண ஜாதகர் பிறந்திருக்கக்கூடிய லக்னம் மீன லக்னமாக எடுத்துக்கொண்டால் அந்த மீன லக்னத்துக்கு இந்த ஏழாம் வீடு கன்னி வீடு. அப்போ ஏழாம் பாவத்தில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்றால் ஏழாம் இடம் என்பது ஜாதகத்துக்கு களத்திர ஸ்தானம், நட்பு சம்பந்தப்பட்ட ஸ்தானம், திருமணம் சார்ந்த பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துவிடும். நட்பு சார்ந்த வகையில் பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய வீடாக அந்த கன்னி வீடு அந்த ஏழாம் பாவமாக அமைகிறது. அது எத்தனாவது பாவமாக வருகிறதோ அந்த பாவத்திற்குரிய பலன்களை தரக்கூடிய அமைப்பில் அந்த கன்னி வீடு ஒவ்வொரு ஜாதகருக்கும் மாறிவிடும். அதனால் அந்த கன்னி வீட்டில் கிரகம் இல்லை என்றால் அது உங்களுடைய ஜாதகத்தில் எத்தனாவது வீடாக வருகிறது என்று தெரிந்து கொண்டு, இப்போ ஏழாம் பாவம் எப்படி களத்திரஸ்தானம் நட்பு ஸ்தானம் என்று சொல்கிறோமோ அது எத்தனாவது பாவம் என்று தெரிந்து கொண்டு அதற்குரிய பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் பன்னிரண்டு பாவங்களிலும் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்றால் எந்த மாதிரியான பலன்கள் உண்டாகும், அதற்குரிய பரிகாரங்கள் என்னவென்று நம்முடைய நிறுவனத்தின் மூலமாகவே யூடியூப்பில் பதிவேற்றம் செய்திருக்கிறோம். அந்த வீடியோவையும் பார்த்து அதற்குரிய பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும். தற்போது இந்த கன்னி வீட்டிற்குரிய பரிகாரமாக நாம் பரிந்துரை செய்வது நிலம் சார்ந்த ஒரு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். நிலம் சார்ந்த பரிகாரம் என்றால் மண்ணை வழிபாடு செய்ய வேண்டும், மலையை வழிபாடு செய்ய வேண்டும், மலையில் குடிகொண்டிருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், புற்றுக்கோயில் வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி எந்த வகையில் வேணாலும் நீங்கள் அந்த வழிபாட்டை செய்து கொள்ள வேண்டும். விக்கிரக வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். உற்சவர் வழிபாடு என்பது வேறு, மூலவர் வழிபாடு என்பது வேறு. மூலவர் என்பது பெரும்பாலான கோயில்களில் கற்களிலே செய்யப்பட்டிருக்கும். இப்போதைய உள்ள காலத்தில் டைல்ஸ் கற்கள் மூலமாகவும் செய்யப்பட்டிருக்கிறது, பாறைகள் மூலமாக செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து சாலக்கிராம கற்கள் மூலமும் சில மூலஸ்தான உருவங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. உற்சவ உருவங்கள் என்பது ஐம்பொன்களில் செய்யப்பட்டிருக்கிறோம், பஞ்ச லோகங்களில் செய்யப்பட்டிருக்கும், தங்கத்தால் வெள்ளியால் செய்யப்பட்டிருக்கும். மூலவர் சார்ந்த விக்கிரக வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். எல்லா கோயிலும் இருக்கும், அதுதான் வழிபாட்டு தெய்வங்களாக இருக்கிறது. எப்படி சிவலிங்கம் வந்து அரு உருவமாக இருக்கிறாரோ அதுபோல சில இடங்களில் ஒரு கல்லையே இதான் தெய்வம், எங்களுடைய தெய்வம் என்று நட்டு வைத்து வழிபாடு செய்வார்கள். பழங்காலத்தில் நடுக்கற்கள் வழிபாடு என்று ஒன்று இருந்திருக்கிறது. ஒருவருடைய நினைவாக ஒரு கல்லை நட்டு இந்த கல்லுடைய அவருடைய உருவமாகத்தான் இருக்கிறது, உருவக வழிபாட்டை செய்வார்கள் கற்பிதமாக. இந்த நடுகல் வழிபாடு அது மாதிரி கிராமங்கள் நகரங்களில் அந்த கல் வழிபாடும் இருக்கிறது, இந்த நிலையிலும் இருக்கிறது. குலதெய்வமாக அல்லது கிராம தெய்வமாக இருக்கிறது. அந்த நடுகல் வழிபாடையும் கல் வழிபாடையும் செய்து கொள்ள வேண்டும். அடுத்து குடைவரை கோயில் சார்ந்த வழிபாடு. குடைவரை கோயில் என்பது பாறையை குடைந்து அதில் தெய்வத்தை அந்த பாறையிலேயே செதுக்கியிருப்பார்கள். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், வழிபாடு என்பது அந்த குடைவரை கோயில் சார்ந்த வழிபாடாக அமைகிறது. இப்படி இந்த குடைவரை கோயில் சார்ந்த வழிபாடு அங்கும் பிள்ளையார்பட்டி மட்டும் கிடையாது, நிறைய ஸ்தலங்களில் இருக்கிறது. அது உங்களுக்கு தெரிந்த அருகில் உள்ள ஸ்தலங்களுக்கு சென்று அந்த குடைவரை கோயில் சார்ந்த ஒரு வழிபாடு செய்து கொள்ளலாம். அடுத்து மலை கோயில் வழிபாடு, மலை மேல் ஏறி சென்று அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். பழனி மலை, அங்கே முருகப்பெருமான் மலை மேல் குடிகொண்டிருக்கிறார். அடுத்து திருப்பதி ஏழுமலை, ஏழுமலை மேல் வெங்கடாஜலபதி பெருமாள் குடிகொண்டிருக்கிறார், அருள் அருளி கொண்டிருக்கிறார். அந்த வழிபாடு. இப்படி மலை கோயில்கள் மலை ஏறி வழிபாடு செய்து கொள்ளலாம். அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்து கொள்ளலாம். இது பழனி திருப்பதி தான் போகணும்னு கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு அருகிலுள்ள ஒரு மலை கோயில் சென்று கூட நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். அடுத்து மலையையே வழிபாடு செய்வது. பழனி மலையை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடுவார்கள். திருப்பதியை பொறுத்தவரை ஏழுமலை என்று தான் சொல்வார்கள். அந்த ஏழுமலையை பார்த்தே அந்த படத்தை பார்த்தே வழிபாடு செய்து கொள்வார்கள். அதுபோல திருவண்ணாமலை, திருவண்ணாமலையில் அந்த மலையே தெய்வமாக இருக்கிறார், மண்ணே மலையாகி மலையே தெய்வமாக இருக்கிறார் என்ற ஒரு ஆன்மீக தத்துவம் இருக்கிறது. திருவண்ணாமலை கிரிவலம் சார்ந்த வழிபாடு, அந்த மலையை வணங்குவது. இப்படி உங்களுக்கு தெரிந்த வகையில், எனக்கு தெரிந்த உதாரணம் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிந்த அந்த மலை கோயில், குடைவரை கோயில்கள், மலை மேல் உள்ள தெய்வங்கள் சார்ந்த வழிபாடுகள்லாம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மண் சார்ந்த வழிபாடு. அடுத்து உங்கள் ஊரில் அல்லது உங்கள் ஊருக்கு அருகில் உள்ள மற்றொரு ஊரில் புற்றுக்கோயில் சார்ந்த வழிபாடு. எல்லா கோயிலிலும் பார்த்தீங்கன்னா புற்றுக்கோயில் வழிபாடும் இருக்கும். எங்கு புற்றுக்கோயில் வழிபாடு இருக்கிறதோ அந்த புற்று என்பது மண்ணாலேயே உண்டாக்கப்பட்ட அந்த இயற்கையால், இயற்கை சார்ந்த உயிரினங்களால் உண்டாக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த புற்று வழிபாடு என்பது. அடுத்து மகாமேரு வழிபாடு. ஸ்ரீ சக்கரத்தை சமமாக பாவித்தால் ஸ்ரீ சக்கரம் அதை நடுவில் இந்தை பிடித்து மேலில் நோக்கி எழுப்பினால் அது மகாமேருவாக மாறுகிறது. அந்த மகாமேரு என்பது அம்பாளுடைய வடிவம். அந்த இமய மலை, அந்த மண் சார்ந்த மலையை குறிக்கக்கூடிய ஒரு உருவக அமைப்பு அந்த மகாமேரு என்பது. அங்கு அம்பாளே மலையாக இருக்கிறார், அந்த மலை மேல் தான் கைலாயம் இருக்கிறது என்ற ஒரு ஒரு ஆன்மீக தத்துவம். அந்த வகையில் அந்த அம்பாளே குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த மகாமேரு, அந்த மகாமேரு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சலோகங்களில் கிடைக்கிறது. அதுபடி அந்த பஞ்சலோக வழிபாடு, பஞ்சலோகம் அது இருந்தாலும் அந்த மகாமேரு என்பது மண் சார்ந்த ஒரு வழிபாடாக தான் கற்பிதம் இருக்கிறது, ஆன்மீக தத்துவம் இருக்கிறது. அப்படி அந்த மகாமேரு சார்ந்த வழிபாடு. இப்படி நாம் சொல்லப்பட்ட பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத, கன்னி வீடு சார்ந்த ஒரு தோஷங்களை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு இந்த பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். நாம் சொல்லப்பட்ட பரிகாரங்களில் அனைத்தும் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு வயிற்று வலி என்றால் உங்களுக்கு தெரிந்த மாத்திரையை வாங்கி சாப்பிடுவதற்கு ஒரு மெடிக்கலுக்கு செல்வீர்கள். கிடைத்தால் அந்த மருந்து மாத்திரையை வாங்கி சாப்பிடுவீர்கள். இல்லை என்றால் உங்களுக்கு விருப்பப்பட்ட மாத்திரை தான் வாங்கி சாப்பிடணும். கொஞ்சம் தொலைதூரம் சென்று கூட அந்த மாத்திரையை வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டுக் கொண்டு உங்களுடைய வயிற்று வலியை தீர்த்துக் கொள்வீர்கள். வயிற்று வலிக்கென்று பல மாத்திரைகள் இருக்கின்றன. எது உங்களுக்கு பிடித்ததோ அல்லது உங்களுக்கு எது எளிதாக கிடைக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்வீர்கள். எளிதாக கிடைக்கிறது ஏற்றுக்கொள்வீர்கள். இல்லை இல்லை கொஞ்சம் சிரமப்பட்டாலும் பரவாயில்லை, தொலைதூரம் சென்றாலும் பரவாயில்லை, நமக்கு பிடித்த மாத்திரையை தான் வாங்க வேண்டும் என்றாலும் அதையும் வாங்கி சாப்பிட்டு உங்களுடைய வயிற்று வலியை தீர்த்துக் கொள்வீர்கள். அதுபோல தான் பரிகாரமும். பரிகாரங்கள் பலவிதமாக இருக்கும். உங்களுக்கு எது எளிதோ, உங்களுக்கு எது சௌகரியமோ, உங்களுக்கு எது நம்பிக்கை உள்ளதோ அந்த மாதிரியான இந்த மண் சார்ந்த வழிபாட்டில், மலை சார்ந்த வழிபாட்டில், குகை கோயில் சார்ந்த, குடைவரை கோயில் சார்ந்த வழிபாட்டில் ஈடுபட்டு கூடுதல் நற்பலங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.